எமர்ஜென்சி சார்.
எவ்வளோ பண்ணுறீங்க?
ஆமாம் சார், என்ன பண்ணுறது சார், கனவு சார். ஏதோ ஒன்று பண்ணி பண்ணுறதுக்காக. அது வந்து ஒவ்வொரு அதான் சார், நம்ம போட்டு வந்து ஒரு மூணு அடி கீழே வரும் சார்.
நல்லா இருக்கு. தண்ணி இப்போ எவ்வளோ வரும் இப்போ ஹையஸ்ட்டு?
நம்ம இந்த நம்ம அந்த மாதிரி பண்ணி அது மூணு நாலு அடி ஹைட் வச்சு.
அதான் தண்ணி வெளியே போகிற இடமா?
ஆமாம், அதான் வெளியே போகிற இடம் சார்.
அந்த மட்டத்துக்கு வரும்.
சார் அதுக்கு மூணு அடி ஹைட் வச்சுருக்கேங்க சார்.
அதுக்கு மேலே சரி.
மெஷர்மெண்ட் லெவலிங் பண்ணி தான் சார் வச்சுருக்கேன்.
அப்போ அங்கே
அது வந்து செடி வச்சு நாளைக்கு தண்ணி ஊற்றலாம்.
மூணு அடி வந்துன்னா அப்போ அந்த ஒரு ரெண்டு அடி ஒரு அடி டாப்.
ரைட் இல்லை சார், அது கூட வைக்கலாம் சார். இப்போ நான் என்ன பண்ணலாம்னு சார், மண்ணு கொஞ்சம் கட் பண்ணி மேலே சுற்றி ஓரம் விட்டுட்டோம்னா இது லைட்டாக பள்ளம் பண்ணி கொஞ்சம் தண்ணி போய் இதுலேயே ஹைட் வச்சுக்கிற மாதிரி.
ஆ ஆ ஓகே, அவ்வளோதான். இந்த பேர் தானே இருக்கும் வெளியே போகிறது.
ஆமாம், இது வந்து தண்ணி வந்து இதுலேயே இருந்துச்சுன்னா சார் நாளைக்கு வந்து ஏன்னா கரை தண்ணி வந்து அரி அரிக்காதுன்றதுக்காக இது இன்னும் கொஞ்சம் ஸ்லோப் கொண்டு வரணும் சார்.
இது கரெக்டாக நீங்கள் அங்கே ஓரத்தில் வைக்க முடியாது, இங்கேயே வச்சிருங்க. அதை மூங்கில அங்கே வச்சா நல்லது. ஆனால் அங்கே வைக்க முடியாது.
இல்லை சார், நம்ம எப்படி ஒன்று வச்சு தான் சார் ஆகணும்.
ஆ சரி, தப்பு வச்சிருக்கோம்.
சார் நம்ம வச்சிடலாம் வச்சிடலாம் நம்ம எப்படி ஒன்று பண்ணி கொஞ்சம் பறித்து வச்சிடலாம் சார். நம்ம செடி வைக்க தான் போகிறோம் சார், உரம் போடுறதுக்கு என்ன ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, சரி சரி.
கீழே ஒரு கீழே ஆ
அந்த லெவலுக்கு அந்த லெவலுக்கு நேரம் பட்டா தண்ணி வந்து போயிருக்கு. இந்த லெவலுக்கு மட்டம் ஸ்லாப் தான்.
சார் வச்சு ஆரம்பிச்சாங்களே கேமரா போட்டு
இந்த சர்ப்ளஸ் தானே, அதுக்கு இதுக்கு மட்டம் எவ்வளோ வரும்
ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு வண்டி ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு வண்டி வண்டி ஆஃப் பண்ணு.
மட்டம்? இப்போ
நம்ம
லைட்டாக எடுத்து விட்ருங்க அப்படியே.
அங்கே இருக்குது, அதை விட இது மூணு அடி உயரன்றாங்க. அப்போ நீங்கள் தண்டை வந்து எத்தனை அடிக்கு வைக்கலாம்? மேலே இதில் வச்சிருக்கீங்க. அப்போ எதுக்கு அடுத்து மூணு அடிக்கு வச்சிங்கன்னா தண்ணிக்குள்ளேயே நிற்கும், நிறைய இல்லை. அப்போ நீங்கள் ரெண்டு அடியில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும்.
வாட்டர் இது பிளான்டேஷன்
அந்த சுற்றி மட்டும் மூங்கில் சர்க்கிளில் கீழே ஒரு டூ ஃபீட்டு கீழே.
சார் கீழே முழுக்க வந்து நீர் மட்டும் வச்சுக்கோங்க சார். ஒரு லேயர் தண்ணி இதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஆ ஆ நீர் மருந்து வச்சிருங்க.
கீழே கீழே வச்சுக்கலாம் சார்.
ஃபோட்டோ எடுத்துருங்க.
சென்ட்ரலில் ஒன்று சார் என்ன பண்ணலான்றது சார், சென்ட்ரல் ஏதோ ஒன்று வைக்கலாம் சார். சூழ்நிலை தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். வந்து வர்த்தா வரட்டும், இல்லைன்னா நம்ம அது அந்த கேப்பில் மற்ற தண்ணி மழை காலம் தண்ணி இல்லாத நேரத்தில் அதில் ஒன்று மே மேக்கப் பண்ணிடுறோம்.
ஆ அப்படி அப்படி அப்படின்னா நீங்கள் பிளேடு ஏன் நீங்கள் பிளேடு ஏறக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க.
ஆமாம் சார், ஆக்சுவலி இப்படி தான் நான் பிளான் பண்ணோம். இன்னும் நல்லா ம நவிட்டு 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 என் நேரம் இருந்தால் தான் நம்ம யாருன்னா ரொம்ப டேப் பண்ணோம்னு வச்சுக்க எங்கேனாலும் ஏறிக்குவாங்க.
ஓகே ஓகே
தண்ணி கிண்ணி அடிக்கிறது செய்கிறவங்க மேலே ஏறி
ஓகே, அப்படி வைங்க.
சங்கீதாவை கேட்டால் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு அடி மட்டும் விட்டுட்டு இங்கே இந்த ரேஞ்சில் வந்து
நீங்கள் நாட்டுக்கருவை வரும், நாட்டுக்கருவை அது வேலி சீமக்கருவை இல்லை, நாட்டுக்கருவை அது வரும்.
ஆ ம் ஆமாம்.
வந்துட்டாருன்னா வாங்கிக்கலாங்க.
அது கருப்பாக இருக்கும், தனி அதுக்கு அடுத்து நீர் மரு வந்து தண்ணி
இல்லை, இந்த தண்ணி இந்த தண்ணி எப்படிங்க வராது. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது.
ஏன்
வராது.
ம்
தண்ணி கரையில இருக்கும். தண்ணி வந்து ஃப்ளோட்டிங்கில் வரும்.
சரி.
தண்ணி ஃபுல்லாக நான் பார்த்து தண்ணி ஃபுல்லுன்னா ஆறுல பார்த்துருக்கேன்.
அந்த இங்கே பேஞ்ச மழை அவ்வளோதான்.
தண்ணி நின்றுட்டே இருக்கிற இடத்துல பார்த்தது இல்லை.
இங்கே தண்ணி வர அளவுக்குலாம் மழையே இல்லையா?
அதனால் ஏருக்கு நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நாலு அடி மேலே வைங்க.
நம்ம ஏரியா மழையே இல்லை.
ம்
எல்லா ஏரியா பேஞ்ச மழை இங்கே பெய்யுங்க.
இல்லாட்டி இது நல்ல மேடு இருக்குது,
தண்ணி இல்லையே,
ம்
இது டவுனு.
தண்ணி இல்லை. இந்த இந்த ஒரு ரவுண்டுக்கு மட்டும் தண்ணி
இல்லை சார், சரியா போச்சு சார்.
இல்லை இல்லை இந்த இடத்துக்கு அது டவுனு.
ரெண்டு மூணு ஒரே ஈக்குவல் தான் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் கொஞ்சம் இது இது அப்ஸ்ட்ரீம் உங்களுக்கு
இது வந்து இப்போ இது இது கொஞ்சம் இது கொஞ்சம் மேட்டுன்றனா சார். அது இருக்கிறது அதிகம் அதிகம் தான் சார். அதிகப்படியாக லோடு போட்டு அதான் சார்.
டவுனு. ஆமாம், அதுக்கு டவுனு.
ஒரு பதினோரு நாள் பத்து லோடு போட்டு.
அது தூரமாக பார்த்தா அதுதான் ஹைட் அதிகமாக இருக்கும்.
ஆ
ஆ
அதுதான் ஹைட் அதிகம்.
ஆமாம்
கை எட்டுறதில்ல.
ம்
அது நமக்கு டவுன் வந்து
இட்டாச்சி கையே எட்டுறதில்ல. ஹைட்டு ஓவராகுது.
இங்கே நம்ம மண் கொஞ்சம் பயன்படுத்திக்கணும் சார்.
அந்த அடி
அங்கெல்லாம் எதுவுமே பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க ஃபுல்லாக வெளியே வெளியிருந்து கொண்டு கொட்டந்தே ஃபுல்லாகவே வெளியிருந்து கொட்டி
கையை
இப்போ
பண்ணதான்
சார் இப்போ மழை தண்ணி வர புதுசாக சார் இந்த இடத்துல இவ்வளோ தொலைவு தள்ளி போடுவோம் சார்.
இட்டாச்சி மேலே இட்ட நீட்டினாவே எட்ட மாட்டுது. கிளைம் பண்ணல,
ஒரு பள்ளம்
ஒரு பள்ளம் அது போடுங்க.
கிளைம் பண்ணி கொடுத்துருந்தா வந்திருக்கும்ல.
அதுதான் இங்கே பெய்கிற மழை வந்து இந்த இடத்துல பெய்கிற மழை தான், அவ்வளோதான்.
ரெண்டு அடி வச்சு
ம் ஆமாம் சார், ஆமாம்.
இது வந்து சின்ன ஒரு அடி எடுத்தாலே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஒரு அடி சும்மா பள்ளமாக எடுத்தீங்கனாலே இங்கே ஒரு பள்ளம் நீங்கள் கண்டு வைக்கிறீங்கல்ல, கிழக்கு இது
ம் இதுதான் சார் கலக்கு.
சுரேஷ் கிழக்கு
இது கிழக்கா?
ஆமாம் சார்.
அப்போ வந்து எக்ஸாக்டாக கிழக்கு மேற்கு புளி எடுத்துருக்கேன் லைனை.
ம் சரி, என்ன பண்ண டிஸ்டன்ஸ் என்ன சார் பண்ணுறோம்? ஆறு அடி பத்து அடி வைக்கிறோம். ஆறு அடி.
இது அங்கே மாதிரி வச்சுட்டா பத்தடி வச்சாலே போதும்.
ம் அதான் சார், பத்து அடி தான் பிளான் பண்ணேன்.
பத்து அடி பிளான் பண்ணுங்க.
சார் தான் ஆறு அடி சொல்லி.
அதான் அதான் அதான். இல்லை, நம்ம வந்து பிளான்டேஷனை பொறுத்து வைக்கிறோம்.
ம்
இந்த இந்த உயரமாக வருது பாருங்க மகாகனி, அந்த மாதிரினா ஆறு அடிக்கு ஒன்று வைக்கலாம்.
ம் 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 ஆமாம் சார்.
நம்ம ஃப்ரூட்டை எதிர்பார்க்குறோம்ல, அதெல்லாம் பத்து அடிக்காத மீன் வச்சு.
தொண்ணூறு அடி வரும் சார்.
ஓகே.
மொத்தம் வந்து டயமீட்டர் வந்து தொண்ணூறு அடி வரும் சார்.
சார் கிழக்குன்னா கரெக்டாக இப்படி போட்டிருங்க அந்த லைனை. அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் சன்லைட் கிடைக்கும்.
ம் ம்
கிழக்கு மேற்கில் எக்ஸாக்டாக அந்த இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக சன்லைட் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் மேலே வந்துடும் மற்ற மரங்கள்னா.
ம்
கிழக்கு மேற்கு அப்படி போடையில் வந்து எல்லாமே மிஸ் ஆகாது. நீங்கள் கொஞ்சம் கிராஸ் பண்ணி வச்சிங்கன்னா சன்லைட் கிடைக்கும்.
ம்
இப்போ பத்து அடி வச்சுட்டாலே போதும் உங்களுக்கு. முப்பத்தாயிரம் நாற்பது வந்துடும் உங்களுக்கு.
ம்
அப்போது நீங்கள் சுற்றி வந்து நூறு மரம் இரநூறு மரம் வச்சிடலாம்.
சார், இப்போ இந்த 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 இது பார்க்கும்போது ஆறு அடி ஆறு மரம் வந்துச்சு
இது கொஞ்சம் மேலே செம்மண் கூட கொஞ்சம் கலக்கலாம் சார்.
ம்
சார் இது மேலே கொஞ்சம் செம்மண் கொஞ்சம்
சார் கொஞ்சம்.
நீங்கள் குழி எடுக்கிறீங்கல்ல,
உரம்
ம்
எக்ஸாக்டாக அந்த குழியிலே செம்மண் கொட்டிக்கிறீங்க.
ம்
மேலே போட்டால் சூப்பர், ரொம்ப நல்லது தான்.
ம்
இருந்தாலும் நீங்கள் குழி எடுத்ததில் அதில் கூட நாலு சட்டி போட்டு போட்டிங்கன்னா மேலே போட்டிங்கன்னா உங்கள் வேர் வந்து கீழே தான் வைக்க போகிறோம்.
ம்
அதனால் கீழே வச்சு நல்லாயிருக்கும். இப்போ மேலே வந்து மழை பெஞ்ச பிறகு இது களியாக ஒட்டும். மேலே ஒரு சூடு செம்மண் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா நடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் யாரும் வரக்கூடாதுன்னா களி இருக்கட்டும்.
இல்லை, அது அது ஒன்று மட்டும் சார் அது பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மேலாக இருந்தனால சரி, அந்த அது மட்டும் சார் களி பண்ணேன்.
ம் இப்போ இது நல்லா வண்டல் ஆயிடுச்சு.
இது நல்லா சகப்பு மண் எல்லாம் கலந்து சார், எல்லாம் மிக்சிங்கு.
இது வண்டல் ஆயிடுச்சு. இது ஒன்றும் பிரச்சனை
இது அதே மாதிரி இது மிக்சிங் தான் சார். ஒன்றும் ம்
இல்லை. வரையில் ரெண்டு லோடு வண்டல் அடித்து அதை குழிக்கு மட்டும் எடுத்து போட்டாலே சூப்பராயிடும்.
ஓகே.
இது உங்களுக்கு தான் வண்டி தான் ஏற்றுறதுக்கு வழி இருக்குது.
ம்
இதுக்கு பண்ண ஆரம்பிச்சுங்க.
இது பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு ஒரு ஏசி போட்டு வாங்கிக்கோங்க. இது மூணுக்குமே போட்டு வாங்கிக்கோங்க. அந்த பீமான்றது இங்கே இருக்குது. ஏ நம்ம ஏஸ் கோடு, உங்கள் ஏஸ் கோடு தான் ஒரு பையன் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வேர்ல்டுலேயே அதுதான் ஃபாஸ்டஸ்ட்டு க்ரோத்து.
சரிங்க சார்.
நீங்கள் சொல்கிறீங்கல்ல அந்த மூங்கில் வந்துருச்சுன்னு, இதை விட அது மூணு மடங்கு ஸ்பீடு.
ஆமாம் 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 சார். சரி சார், சரி சார். நடுவில் ஒன்று
இல்லை சார், அப்படியே நடந்து வந்து ஒன்று கொடுத்துருங்க சார்.
ம் ம் பீமா ஃபார்ம் சரி, இந்த இருக்கு நம்பர் இருக்கு,
சரி சார், நம்பர் வாங்கிக்கிறேன் சார்.
நம்பர். ம்
சார் பேச.
ம் இது இல்லை, நான் தரேன், வாங்கி தரேன்.
ம்
சூப்பராக கொடுத்தீங்க.
ம்
Paver block seven sixty five metre கொடுத்துருக்குறாங்க சார் இப்போ லென்த்து.
ஓகே ஓகே. ம்
எதுக்கு?
இப்போ நம்ம சிஎம் கார்டு இந்த ஸ்பாட்டெல்லாம்
இல்லை, இது இதில் இதில் கிடையாது பார்க்கு.
ஓகே ஓகே, அது வரல. அது பார்க் அங்கே, அது அந்த என்ட்ரன்ஸ்.
பார்க் வந்து செப்பரேட் பிளேஸ். அதுலேயேவா?
ஆ அதில் தாங்க சார் சொல்கிறேன். பண்டு டாப்பில் போடுறதுக்கு sir sir seven sixty five metre வருதுங்க சார் லென்த்து.
one டாப்பில். Okay. ஓ ஓ அவ்வளோ வருதா? ஓகே.
இது வந்து உங்களுக்கு தெரியும், மண் தெரியும், புது மண்ணாக இருக்குங்க.
வேறு என்ன போட்டிருக்கீங்க? சைடு வால்.
இது இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான் நார்மலாக நம்ம வண்டி மேலே ஓட்ட விட்டீங்க.
அழுத்தமாக அமைச்சது என்ன பண்ணுறது? எல்லாம் உடச்சாச்சு. மேல் மட்டனால விட்டுணும். எல்லாம் அப்புறம் கெட்டன போட்டு போட்டு அப்பெல்லாம் வண்டி மே டிப்பர் ஏறணுமில்ல மேலே.
ஒன்லி பேவருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. மீதெல்லாம் வந்து டெம்பரரி
அதான்
ஒவ்வொரு மூலையும் கெட்டி பண்ணி கெட்டி பண்ணி தான் இல்லை ஒவ்வொரு லேயராக கொட்டி இருக்கு.
மூங்கிலில் பண்ணுறது, இல்லாட்டி
இந்த சனம் ஒரு நாலு மரம் நல்ல
ம்
கண்டெய்னரில் பண்ணுறது.
தம்மா துண்டு.
ஆ மதகு.
ஆ அதான் இந்த லெவல் தான்.
இது வந்து ஓவர்ஃபுல் ஆகி
ஆ அதான் அதுக்கு இந்த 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 லெவல் தான் வந்து நிறைஞ்ச இந்த லெவலில் தான் பார்க்கணும்.
தலைவரே, உங்கள் மொபைல் அவர்கிட்ட கொடுங்க, நடராஜலத்துக்கிட்ட.
இந்த லெவலுக்கு இந்த லெவலுக்கும் வந்து மூணு அடி
இல்லை அவர்கிட்ட கேளு.
ஆஃப் ஆயிடுச்சு.
மேலே இருந்துச்சுன்னா மூ அந்த அடிக்குள்ளே நம்ம மரம் வச்சுக்கணும். அது கீழே வச்சிங்கன்னா தண்ணி நிற்கும்.
அவ்வளோதான் சார் வரும்.
ரெண்டு நாற்பத்தஞ்சு பேக் மாத்தையில் உங்களுக்கு அறுபத்தாறு யூனிட் மண் தேவைப்படுது ஒரு பதா ஒரு லட்சம் கண்டுக்கு.
ம் ஓகே.
அப்போ அவ்வளோ இது வேணும் நம்மளுக்கு.
ம்
ஒன்றுக்கே வந்து பார்த்தா முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு பேக்குனா நெருக்கி இவ்வளோ உயரத்துக்கு மண் தேவைப்படுது.
ம் ஆமாம் ஆமாம்
ம்.
இங்கே வந்தாலும் இங்கேயே எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இல்லை, அந்த இடத்துல ஒரு இடத்துல மட்டும் தான் சார் கொஞ்சம் இருந்துச்சு. இங்கே எங்கேயும் வரல.
கொஞ்சம்
ஏதோ எதாச்சும் அந்த இடத்துல மாட்டிச்சு சார்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் உரம் செட்டு களிமண் தான் சார் இருக்குது.
ம்
ஆனால் அந்த ஒரு இடம் மட்டும் அந்த மாதிரி இருந்துச்சு சார்.
இந்த இது கீழே கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமாம் சார், கொஞ்சம் நொறு மண்ணெல்லாம் கொஞ்சம்
அது மண் நல்லா இருக்கா அது?
எந்த இடத்துலையும் வரல சார். இப்போ வந்து ரெண்டாவது மலைக்கு அந்த தண்ணி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு சார். ஃபஸ்ட்டு மழைக்கு இல்லை, ரெண்டாவது மலைக்கு அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
ஓகே ஓகே. ம் பரவாயில்ல. இல்லை, இது நம்ம இதுலேருந்து வருமா? ஏதாவது டேப்லேருந்து வருமா?
அதான் சார், இப்போ வந்து அந்த பஞ்சப்பள்ளி தான் சார் வந்து ஒரு மூணு ஏரி கொஞ்சம் கனெக்ட் பண்ணேன் சார்.
எல்லாம் நுரங்கள் இருக்கு.
இப்போ அந்த இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன் சார்.
கட் பண்ணால் வந்துடும்.
இல்லைன்னா என்ன வந்துட்டு இருக்கு சார். இப்போ பாப்பர்பட்டியாக தண்ணி வந்திருக்கு.
அது ஓகே ஓகே.
இதை கொஞ்சம் பிரச்சனை பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டா சொல்கிறாங்க சார். அது முதல்ல கனெக்ட் பண்ணியிருந்தா என்ன பாலவாடி வந்திருந்தா இப்போ இந்த அளவுக்கு கனெக்ட் ஆகி வந்துட்டு இந்த அளவுக்கு அந்த
சரி சரி. ஓகே ஓகே வந்திருக்கும்.
இதுக்கு முன்னாடி இன்னும் நாலு ஏரி இருக்குங்க சார்.
ஏரிக்கு பக்கத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம் சார். ம் ஆமாம் சார், அது
ஓகே, அதை கனெக்ட் பண்ணணும். அது நிறைஞ்சாப்பே அதுக்கு வரும்.
ம் ஒரு ஐம்பது சென்ட்.
ஆமாம்.
ம்
ஐம்பது இல்லை, கீழே சேர்த்தா இரநூத்தம்பது தேவைப்படும்.
ஆமாம் சார். மேலே வந்து அதான் நான் பத்தடிக்கு பத்து முப்பத்தாறு வரும் சார்.
ஆமாம், ஒரு லைன் ஒரு
ஒரு எட்டு ஒரு நூறு நூறு பண்ணிக்கலாம் சார். நூறு நூற்றம்பது பண்ணிக்கலாம்
ஓ நாளைக்கு வரோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சார். அதான் இருக்கிறது அது அஞ்சு லேயர் பிரிச்சு சார்.
சொல்கிறாங்க.
அந்த இந்த பக்கம் ஒன்று, அந்த சைடு ஒன்று, இந்த சைடு
ஓகே,
சரி சரி சரி
ஒன்று, இந்த பக்கம் ஒன்று சார். பிரிச்சுட்டு ஆளுங்க அங்கே பிரிச்சுட்டு அந்த எல்லாம் பிரச்சனை பண்ணிங்கன்னா அப்படியே
சரி சரி
அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் க்ளீனாக அவங்க ரொட்டீனாக வந்து கரெக்டாக மூணு நாள் வேலை வைப்பாங்க.
அவங்க கொஞ்சம் குறைவாக நாலு லட்சம் மீடியமாக பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம், வருஷம் ஃபுல்லாக வர மாதிரி
சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
இருக்கும்.
மார்ச் வரை அப்படியே வச்சிருக்கேன் சார்.